Big 8 இன்றைக்கி முத்துக்குமரனும் ஜாக்லினும் வந்து தனியாக பேசிக்கிட்டு இருந்தாங்கங்க லைவில். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செம்மையாக இருந்துச்சு. ஸோ முத்துக்குமரன் சொல்லுவார், எனக்கு வந்து கைதட்டல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், மக்களோட பாராட்டு வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப ஏங்குவேன். ஸோ எனக்கு வந்து மக்களோட பாராட்டு வந்து எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து நான் வந்து எதிர்பார்ப்பேன் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கு ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் வந்து எப்போவுமே அன்னோட்டிஸ்டாக இருக்க வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒன்று வந்து நான் வந்து ஒன்று நீ வேஸ்ட்டடா அப்படின்னு சொல்லிடணும், இல்லைன்னா நான் வந்து சூப்பராக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் வந்து நீ எதுவுமே இல்லை, உன்னை நான் கண்டுக்கிறவே இல்லை அப்படின்னு வந்து எனக்கு இருக்க பிடிக்காது அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து ஒரு எங்கள் அம்மா வந்து வேலைக்கெலாம் போனதில்லை ரொம்ப. ஒரு 15,000 ரூபா இருந்தால் நாங்கள் குடும்பத்தை ஓட்டிடுவோம், அந்த மாதிரியான குடும்பம் தான் நாங்கள். இப்போ வேணால் ஒரு 20,000 ரூபா ஆயிருக்கும், ஏன்னா அது எங்கள் தம்பினால அவன் தான் ஏமாற்றி ஏதாவது ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, இந்த உலகத்துலேயே எங்கள் அம்மா தான் எந்த ஆசையும் படாத ஒரு அம்மா அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஜாக்லின் ஒரு க்யூட்டான ரிப்ளை கொடுக்குறாங்க. அப்படி சொல்லாத, அவங்க ஆசையெல்லாம் படாமையெல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க, அவங்க ஆசையை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னா முத்துக்குமரன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஆமாம், அது வேணால் கண்டிப்பாக உண்மை தான், நான் வந்து எங்கள் அம்மா வந்து நிறைய ஆசையை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து நான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா நிறைய யாரோ ஒருத்தவங்கள சொல்லி அவங்க வந்து ஒரு 20 நாள் வேலை பார்த்தா 10 நாள் வந்து டூர் போயிடுவாங்க, எங்கேயாவது ட்ரிப்பு போயிடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நான் என் லைஃப்பை வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. அப்போ நீ அந்த மாதிரி இருக்க வேண்டியதானே, ஸோ 5 நாள் வேலை பார்த்துட்டு 2 நாள் லீவ் போட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, அந்த மாதிரி தான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கமிட்மெண்ட்ஸ்லாம் இல்லாமல் ஜாலியாக நீ சொன்னது மாதிரி 5 நாள் வேலை பார்த்துட்டு 2 நாள் லீவ் போட்டு இருக்கணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக எங்கள் அம்மாவை வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கு நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, இப்போ கூட நான் வீடு கஷ்டப்பட்டு எப்படியோ இது பண்ணி அடித்து பிடிச்சி ஒரு வீடு கட்டிட்டோம். வீடு கட்டினது வந்து எங்கள் அம்மாவுக்கு பெரிய ஆசை அப்படின்னு வந்து நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வீடு வந்து எங்களுக்காக தான் கட்ட சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய ஆசை கிடையாது அது அப்படின்னு வந்து இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த வீடு கூட நான் வந்து எங்கள் அம்மாவோட ஆசை அம்மாவோட ஆசையை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது கடைசியில் பார்த்தா அது வந்து எங்களுக்காக கட்ட சொல்லியிருக்காங்களே ஒழிய அவங்களுடைய ஆசை அது இல்லை. ஸோ அவங்களுடைய ஆசையை வந்து நான் நிறைவேற்ற அவங்கள வந்து நான் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நடந்துக்கிறணும் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து க்யூட்டாக சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ அதுவும் ஜாக்லின் வந்து அவங்க ஃபேமிலி வந்து <laughs> சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு சைடும் வந்து மியூச்சுவலாக ரெஸ்பெக்ட் பயங்கரமாக இருந்துக்கிட்டு இருக்குது முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேருக்கும். ஸோ பார்ப்போம் வருங்காலத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுதா இல்லை இடையிலேயே சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி போயிடுதா அப்படின்னு. ஏன்னா மீன் டைம் வந்து Soundarya sorry Jacqueline, Manjari and Muthukumaran 3 பேருக்கும் வந்து ஒரு பாண்டிங் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த இடத்துல பார்த்தாலும் ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் விட்டு கொடுக்காமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அது ஈவன் அந்த முத்துக்குமரன் தப்பு பண்ண அந்த பொம்மை டாஸ்க்லையாக இருக்கட்டும், சாரி பொம்மை டாஸ்க்குங்கிறேன், அந்த சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல, ஸோ அந்த டாஸ்க்லையாக இருக்கட்டும், ஸோ நேற்று நடந்த அந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்லையாக இருக்கட்டும், ஸோ எதுலேயுமே முத்துக்குமரனை ஓரளவுக்கு பேக்கப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் க்யூட்டாக தான் இருக்குது, அப்படியே கண்டினியூ ஆகுமா என்னென்னு. Thank you.